ஒருமுறை நாரதர் முனிவர் மிகவும் கவலையாக இருந்தாராம். மகாலட்சுமி தாயோ ஏன் மகனே கவலையாக இருக்கிறாய் என்று கேட்டாங்களாம். நான் செய்யும் செயல் இறுதியில் நன்மையில் முடிந்தாலும் அப்போது கலகம் ஏற்பட நானே காரணமாக விளம்புகிறேன். அதை நினைத்துதான் தாயே வருந்துகிறேன் என்றாராம். கவலை கொள்ளாதே, கங்கையில் நீராடிட்டு வான்னு சொன்னாங்களாம். அங்கு ஒரு அதிசய மீனை சந்தித்தாராம். என்ன நாரதர் முனிவரே நலமா என்று கேட்க ஏதோ நலம் என்றாராம். பதிலுக்கு அவரும் விசாரித்த போது மீனும் ஏதோ நலம் என்றதாம். உனக்கு ஏதோ குறையா, நான் தீர்த்து வைக்கிறேன் கேட்டாராம் நாரதர். எனக்கு குடிக்க தண்ணீர் வேண்டும், தாகமே அடங்க மாட்டுது என்று சொன்னதாம் மீன். என்னது, தண்ணியில இருந்து கொண்டு இப்படி முட்டாள்தனமா பேசுகிறாய் என்று சொல்ல அதுக்கு மீன் சிரித்து கொண்டேன். நீங்கள் மட்டும் என்னவாம், பேரானந்தம் தரும் நாராயண மந்திரத்தை உன்னுள் வைத்துக்கொண்டு கவலையுடன் ஏதோ நலம் என்று கூறுகிறேன், அது திருமாலாக மாறியதா? நாரதா, என் பெயரை கூறிக்கொண்டு செய்யும் செயல் நன்மையில்தான் முடிவடைகிறது. கலகம் என்பது அவரவர் மனநிலையை பொறுத்தது. அதை நினைத்து நீ வருந்தி என்ன பயன்? எல்லாரும் நலம் பெற வேண்டும் என்று தானே நீ உன் கலகத்தை தோன்றுகிறாய். உன் நோக்கம் உயர்வாக இருக்கும்போது அதில் நடக்கிற செயல்களைக் கண்டு நீ வருந்த வேண்டாம்.